அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலியமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் இந்த உலகுக்கு வகுத்தளித்த சன்மார்க்க நெறியினை பல்வேறு சொற்பொழிவுகள் மூலமாகவும் பல்வேறு பாடல்கள் மூலமாகவும் பல்வேறு புத்தக வடிவிலும் இயற்றி தந்தவர் தான் திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள். அவர்கள் தயா விளக்க விண்ணப்ப வெண்பா என்பதனை இயற்றியுள்ளார்கள். அதில் ஐந்தாவது பாடலுக்கு உரை. தயா விளக்க விண்ணப்ப வெண்பா ஐந்தாவது பாடல் 7/6/1992 விளக்க உரை. ஆண்டவர் உண்மை தயவு ஒளியாக எங்கும் நிறைந்து விளங்குகின்றது. நாம் அவர் திருமுன் நின்று விண்ணப்பித்து உண்மையை உணர்கின்றோம். விண்ணப்பிக்கின்ற போது வேறு வேறாக நின்று விண்ணப்பிக்கின்றோம். பின்னர் அதுவாகி நிற்கின்றோம். இவ்வுண்மையை வள்ளல் பெருமான் திருவருட்பாவில் நினைத்த போதெல்லாம் நின்னையே நினைத்தேன், நினைப்பற நின்ற போதெல்லாம் என்னைத் தனியாக்கி நின்கணே நின்றேன், என் செயல் என்ன ஓர் செயலும் தினைத்தன எனினும் புரிந்திலேன், எல்லாம் சிவன் செயலாமெனப் புரிந்தேன், அனைத்துமென் அரசே நீ அறிந்ததுவே, அடிக்கடி உரைப்பதென் நினக்கே. திருவருட்பா. இப்பாடலில் வள்ளல் பெருமான் இறைவனின் திருமுன் நின்று நினைந்து நினைந்து விண்ணப்பம் செய்து அதுவாகி நின்ற தன்மையை விளக்குகின்றார். ஐந்தாவது பாடல். பொய் விளக்காம் இந்த புலை உடம்பின் உள் விளங்கும் மெய் விளக்காம் ஆன்ம வியன் பொதுவோய் செய்விளக்க இன்று தயவால் எனச் சேர்ந்து மெய்யழியா மன்றெனக் கொண்டாடுவாய் என்பது இன்றைய பாடலாகும். மெய் விளக்கு எப்போதும் இருப்பது, உலகில் காணுவதெல்லாம் பொய் விளக்கு. சூரிய சந்திர விண்மீன் எல்லாமே ஒரு காலத்தில் மறையக்கூடியவையே. எக்காலத்தும் அழியாத ஒன்றுதான் மெய் விளக்கு ஆகும். அதனை உணர சத்விசாரம் வேண்டும். மனிதனின் புற உடல் பொய் விளக்காகும். ஆனால் இத்தேகமாகிய பொய் விளக்கு இல்லையெனில் மெய் விளக்கை அறிய இயலாது. தேகம் இருக்க வேண்டும், தேகப்பற்று கூடாது. மெய்விளக்கு நித்தியமான ஒன்று. ஆனால் அனித்தியமானதும் பொய் விளக்கு எனப்படுவதுமான தேகம் இல்லாவிடில் உண்மையை உணர இயலாது. எனவே தேகப்பற்று அற்று அகநிலையில் இருந்து வாழும்போதுதான் உண்மையை உணர இயலும். இக்கருத்தையே வள்ளல் பெருமான் மெய் விளக்கே விளக்கல்லால் வேறு விளக்கில்லை என்றார். மேலோர் நானும் பொய் விளக்கே விளக்கென பொங்கி வழிகின்றேன் ஓர் புதுமையன்றே. செய் விளக்கும் புகழுடைய சென்ன நகர் நண்பர்களே செப்பக்கேளீர். நெய் விளக்கே போன்றொரு தண்ணீர் விளக்கும் எரிந்தது சந்நிதியின் முன்னே.
என்று உரைக்கின்றார். மெய்விளக்கு என்பது ஆன்மாவாகும். பொய் விளக்கு என்பது தேகமாகும். மின்சாரத்தின் ஒளியை பெற பல்பு அவசியமாகும். அதுபோல ஆன்மாவின் அனுபவம் பெற தேகம் அவசியமாகும். ஆன்மாவே ஆலயமாகும். அவ்வாலயத்தில் விளங்குவது இறை அருள் ஆற்றலாகும். வள்ளல் பெருமான் சித்தி வளாக திருமாளிகையில் தீபத்தை வெளியில் எடுத்து வைத்து, இதற்குள்ளே எல்லாம் வல்ல ஆண்டவர் விளங்குகிறார், பொறுமையுடன் வழிபட்டு வந்தால் பெற வேண்டியதை பெறலாம் என்றுரைத்தார். இப்பாடலில் வியன் பொதுவோய் என்று குறிக்கப்படுகின்றது. வியன் என்றால் சிறப்பான, மேலான, அற்புதமான என்று பொருளாகும். பொது என்றால் ஆலயம் என்ற பொருள் தருவது. மன்று, சபை, பொது என்றெல்லாம் குறிக்கின்றனர். பொது என்பது நமக்கும் கடவுளுக்கும் உரியது என்ற பொருள் தருவது. வள்ளல் பெருமான் சிற்பொது என ஆன்மாவையும் பொற்பொது என அகண்ட வெளியையும் குறிப்பிட்டார். சத்திய ஞான பொது, சத்திய ஞான சபை, சத்திய ஞான கோட்டம் என்பதெல்லாம் பரம்பொருள் விளங்கும் ஆலயத்தையும் அகநிலையில் ஆன்மாலயத்தையும் குறிக்கின்றது. செய் என்றால் நில உலகம், பிரபஞ்ச உண்மையை உணர்த்துவது. இறைவனின் உண்மையை உலகமெல்லாம் உணரும்படி அவரே உள்ளிருந்து செயலாற்றுகிறார். வள்ளல் பெருமான் சாதாரண மனித நிலையிலிருந்து இக்காரியங்களை செய்யவில்லை. அவர் அக இறைவனோடு பிரிவர இருந்து கொண்டு செயலாற்றுகிறார். இக்கருத்தையும் அவரது வாக்காலேயே உணரலாம். என்னாலோ துரும்பு மசித்தெடுக்க முடியாதே, எல்லாஞ்செய் வல்லவன் என்றெல்லாரும் புகழும் நின்னால் இவ்வுலகிடை நான் வாழ்கின்றேன் அரசே, நின் அருள் பெற்று அழியாத நிலையை அடைந்திடவென் தன்னாலோர் சுதந்திரமும் இல்லை கண்டாய், எனது சகல சுதந்திரத்தை என்பாற்றயவு செய்தல் வேண்டும், பின்னாலென்றிடிற் சிறிதும் தரித்திருக்க மாட்டேன், பேராணையுரைத்தேனென் பேராசை இதுவே என்பதால் உணரலாம். புறத்தோற்றத்தில் எல்லாருமே மனித வடிவிகளாகவும் அகநிலையில் கடவுளாகவும் விளங்குகின்றோம். நாம் தயவினால் கடவுள் நிலையை சார்ந்து அவர் மயமாகி நிற்றல் வேண்டும். தயவின் ஆற்றல் உயிர், உணர்வு, உடல் எல்லாம் நிரம்ப வேண்டும். அகம் விளங்கும் தயவு ஆவதில்லை, அழிவதில்லை. புறத்தே தேகாதி பிரபஞ்சம் எல்லாம் தோன்றி அழிவன. அகமும் புறமும் இருகூறாக விளங்குவது.
புறநிலை பலவிதமான தோற்றமும் வளர்ச்சியும் கொண்டது. அகநிலை, அதாவது தயவு, பிரிக்க முடியாதது. ஆன்மாவின் விரிவே உயிருடல் ஆகும். சுத்த சன்மார்க்கச் சேர்க்கையால், தயவின் சேர்க்கையால் உயிருடல் அழியாது விளங்கும் தன்மை பெற்று விளங்க வேண்டும். அகநிலையை சார்ந்து பிரிவற்று வாழும்போது அகம் அனகமாகி இந்த தேகத்தையே அழிவற்ற சுத்த பிரணவ ஞான தேகமாக ஆக்கிவிடுகின்றது. இதனை பொத்திய மலப்பிணி புழுக்குரம்பைதான் சித்தியர் சுத்த சன்மார்க்கச் சேர்ப்பினால் நித்தியமாகியே நிகழும் என்பது சத்தியஞ்சத்தியம் சகத்துளீர்களே என்றுரைக்கின்றார். எங்கும் தானாய் எல்லாமாய் இருப்பது ஒன்று, அது தய ஆக விளங்குவது. இவ்வுலகில் எத்தனை கண்டங்கள், எவ்வளவு கோடிக்கணக்கான மக்கள் உள்ளனரோ அவ்வளவுக்கும் உள்ளீடாக விளங்குவது தயவு ஒளி ஒன்றுதான். ஆன்மாவைச் சூழ தேகச் சூழல்கள் வந்து வந்து சில அனுபவம் தந்து மேனிலையுறச் செய்கின்றது. சத்விசாரம் செய்து அகநிலையை சார்ந்து வாழும்போது நாமும் தயவுமயமாகி விடுகின்றோம். இதுவரை வாழ்ந்த ஞானியர், மகான், கோடானுகோடி தேவர்கள் எல்லாமாகி விளங்குவது நம் அகம் விளங்கும் ஒன்றுதான். அந்த ஒன்றை பற்றி பெருமையாகவோ சிறுமையாகவோ எண்ணுதல் சரியல்ல. எங்கும் நிறைந்த பரம்பொருள் சத் ஆக விளங்குவது தன்னுடைய சித் செயலால் எல்லாமாகி திகழ்வது. சித்தாக எல்லாமாகி விளங்கினாலும் மனிதன் ஒருவனே கடவுள் உண்மையை உணரக்கூடியவன். மனிதன் அழியா தன்மை பெற்று வாழ தயவு பூரணம் பெற வேண்டும். அதற்கு அகமிருந்து அனக வாழ்வு விரிய வேண்டும். அகம் விளங்கும் மெய்விளக்கை பொருத்தி பொய் விளக்கையும் மெய் விளக்காக ஆக்கிடச் செய்துள்ளார். இந்த உலகம், தேகம் எல்லாம் பொய், மாயை எனினும் இறை உண்மையை உணர உதவுவது அதுவே. இறைவனின் திருவடி நம் உணர்வில் தீண்டப்பட வேண்டும். பரம்பொருளின் மலர்பாதங்கள், தாமரை திருவடிகள் ஆன்மாலயத்திலிருந்து செயல்பட்டு கொண்டே உள்ளது. இக்கருத்தையே சிவபெருமான் முயலகன் மீது ஆடுவதாக காட்டியுள்ளனர். தயவு ஜோதி அகமிருந்து செயல்பட்டாலும் அவரது திருவடி நம்மில் சாராமல் இருக்கும் வரை தேகம் அழிவுறும். அருட்பக்குவம் உற்றபோதுதான் தேகம் அழியாமை பெறும். இக்கருத்துக்களை எல்லாம் இன்று தயவால் எனச் சேர்ந்து மெய்யழியா என்னும் மூன்றாவது வரியினால் உணர்கின்றோம். மன்றெனக் கொண்டாடுவாய் என்பது பாடலின் நாலாவது வரியாகும். மன்று என்னும் சொல் கடவுள் உண்மையையே உணர்த்துவதாகும். மன்று is equal to im plus a plus in plus இர் ப்ளஸ் உ என பிரிந்தும் இம் உ அ ஓம் என்னும் ஓங்கார மந்திரமாக ஒலித்து கொண்டே உள்ளது. ஓங்காரம் முடிவில்லாத சொல்லாக மந்திரமாக ஒலித்து கொண்டே உள்ளது. துகளில் சாயுச்சிய கதியை ஈரற்ற சொல் சுகசுரூபத்தையுற்று அடைவேனோ என்றார் அருணகிரியார். அவ்வாறே சுகவடிவம் பெற்று அம்பிகையின் கையில் கிளியாக வீற்றிருக்கின்றார். இன்று நாம் தயவு நிலை நின்று வாழும்போது அது நம்மை வாழ்விப்பதாக உள்ளது. கொண்டு ஆடுவாய் எனக் கொண்டு பொருள் காணும்போது தயவு நிலை நின்று வாழ வேண்டும் என்று பொருள் கொள்ள வேண்டும். நாம் வேறாக இருந்து முன்னிலை நின்று விண்ணப்பம் செய்து செய்து அது நாம் ஆகிய அகநிலையில் விளங்குகின்றோம். வள்ளல் பெருமான் வருதருணப் பாடல் ஒவ்வொன்றிலும் தன் அருள் அனுபவ நிலைகளை உணர்த்துகின்றார். ஐயன் அருள் வருகின்ற தருணம் இது கண்டீர், ஐயமிலை ஐயமிலை ஐயன் அடியானை மெய்யன் எனையாட்கொண்ட வித்தகன் சிற்சபையில் விளங்குகின்ற சித்தனெலாம் வல்ல ஒரு விமலன் துய்யன் அருட்பெருஞ்சோதி துரிய நடநாதன் சுகோமுதன் என்னுடைய துறை அமர்ந்திங்கிருக்க வையமிசை திருக்கோயில் அலங்கரிமின் விரைந்தே, வையமிசை திருக்கோயில் அலங்கரிமின் விரைந்தே, மணியாலும் பொன்னாலும் மலராலும் வியந்தே என்னும் பாடலில் மணி, பொன், மலர் என்ற மூன்றும் சுத்த பிரணவ ஞானதேக நிலைகளை குறிப்பதாகும். மற்றும் ஒரு பாடலில் தனித்தலைமை பெரும்பதியன் தந்தை வருகின்ற தருணமிது சத்தியங்கான் சகதலத்தீர்கேண்மின் இனித்த நறுங்களி ஒன்றே என் உள்ளம் தித்திக்க இன்னமுதம் அருத்தியனை ஏழுலகும் போற்ற மணித்த உடம்பிதை அழியா வாய்மையுடம்பாக்கி மன்னிய சித்தெல்லாஞ்செய் வல்லபமும் கொடுத்தே கணித்த சிவானந்தமெனும் பெரும்போகம் தனிலே கழித்திட வைத்திடுகின்ற காலயமிங்கிதுவே என்பதில் மனித உடலை அழியாத வாய்மை உடம்பாக மாற்றி திகழச் செய்தார் என்றதை அறிகின்றோம். அடுத்த பாடலில் அருட்ஜோதியை அடைந்து இன்புறும் தருணம் இத்தருணம். சுத்த சன்மார்க்க காலத்தில் அருட்ஜோதிபதியின் திருவருட் செங்கோலாட்சி நடைபெறுகின்ற தன்மையும் விவரிக்கப்படுகின்றது. சத்தியவான் வார்த்தை இதுதான் உரைத்தேன் கண்டாய், சந்தேகம் இலையிதனிற் சந்தோடம் உருவாய், இத்தினமே அருட்ஜோதி எய்துகின்ற தினமாம், இனிவரும் அத்தினங்களெல்லாம் இன்பமுறு தினங்கள், சுத்த சிவ சன்மார்க்கம் துலங்குமெலா உலகம்.
தூய்மையுறும் நீயுரைத்த சொல்லனைத்தும் பலிக்கும். செத்தவர்கள் எழுந்துலகில் திரிந்து மகிழ்ந்திருப்பர். திருவருட்செங்கோலெங்கும் செல்லுகின்றதாமே என்பதனாலும் உண்மையை உணரலாம். மேலும் எல்லாம் வல்ல பரம்பொருள் இவரில் வந்து கலந்து கொண்டு பிரியாமல் விளங்கும் தன்மையையும் அவர் பெற்ற பெரும் பேற்றை மற்றவரும் இரண்டரை நாழிகையில் பெற்றுக்கொள்ளலாம் என்பதையும் விவரிக்கின்றார். என் சாமி எனது துறை என்னுயிர் நாயகமே இன்று வந்து நான் இருக்கும் இடத்தில் அமர்கின்றார். பின் சாரும் இரண்டரை நாழிகைக்குள்ளே எனது பேருடம்பிற்கலந்துளத்தே பிரியாமல் இருப்பார். தன் சாதியுடைய பெரும் தவத்தாலே நான்றான் சாற்றுகின்றேன் அறிந்ததிது சத்தியஞ்சத்தியமே. மின்சாரும் இடைமடவாய் என் மொழி நின்றனக்கே வெளியாகும் இரண்டரை நாழிகை கடந்த போதே என்ற பாடலில் வள்ளல் பெருமான் தான் பெற்றுக்கொண்ட திரிதேக சித்தி நிலையோடு ஒவ்வொரு ஆன்மாவின் உள் நின்றும் பக்குவப்படுத்தி வருகிறார். அருள் விளக்கே அருட்சுடரே அருட்ஜோதி சிவமே என்பதில் அருள் விளக்கு அருவமாக இருந்து செயல்படுகின்றது. இன்று நமக்கு விளக்கம் தர வேண்டியே தயவு ஒளி விளக்காக வெளிப்பட்டு விளங்குகின்றது. நாம் சத்விசாரத்தால் உண்மையை உணர்ந்து அந்நிலை நின்று வாழ்தல் வேண்டும். அருள் வெளிப்பட்டு விளங்குவதை உணர்த்தவே இப்போது ஆலயங்களுக்கு அருள்மிகு என்ற சொல்லை சேர்த்துள்ளனர். அது நிறைவு பெற தயவு வேண்டியுள்ளது. நாம் இறைவனிடம் தயவு செய் என்று வேண்டுகின்றோம். அவரும் நமக்கு செய் தயவு என ஆணையிடுகின்றார். தயவின் உண்மையை உணர்ந்து அதுவே நாமாகி விளங்கும் தன்மையை உணர்ந்து கொண்டால் எல்லாமே தயவு ஆக விளங்குவதை அறியலாம். தயவு வாழ்வு வாழும்போது பெற வேண்டியதை பெறலாம். இதுவரை தயவுமயம் ஆகாத காரணத்தால் அற்புத சக்தி சித்திகளை பெற்றும் முடிவில் அழிந்து போனான் மனிதன். அரங்குலவு தோழி இங்கே நீயுரைத்த வார்த்தை அறிவறியார் வார்த்தை எதனாலென்னி இம்மொழிகேள். உறங்குவதும் விழிப்பதும் பின்னூன் உண்ணுவதும் இரத்தல் உருவதுடன் பிறத்தல் பல பெறுவதுமாயுழலும் மரங்குலவு மனுக்கள் பலர் செய்த விரதத்தால் மதத்தலைமை பதத்தலைமை வாய்த்தனரங்கவர்பால் இரங்கலிலென் பேசுதலான் என் பயனோ நடஞ்செய் இறைவரடி புகழ் பேசி இருக்கின்றேன் யானே என்பதனால் தயவு இல்லாவிடில் எதுவுமே பயனற்றது என்பதை உணரலாம். மனம் தயவுமயம் ஆதல் வேண்டும். அதற்கு நாம் தினசரி வாழ்வில் காலையில் உள்வொளியை சிறிது நேரம் சிந்தித்து சிந்தித்து பழகி பின்னர் நம்முடைய தினசரி வேலைகளை தொடர வேண்டும். பின்னர் உள் ஒளி நிலையிலிருந்தே எல்லா வேலைகளையும் தொடர்ந்து செய்ய பழகுதல் வேண்டும்.
சதா தயவு ஒளியின் சிந்தனையிலிருந்து வாழ தயவு வாழ்வு வாழ்தல் வேண்டும். தயவு கடவுள் வெளிப்பட்டு விளங்கும் இடம்தான் உண்மை ஆலயம். அந்த ஆண்டவர் இந்த மனித பிறப்பு தேகத்தில்தான் பரம்பொருளின் காட்சியும் அனுபவமும் ஏற்படுகின்ற காரணத்தால் இத்தேகமே கோயில் என்கின்றனர் பலர். ஆனால் கடவுள் நித்தியர், சச்சிதானந்தமானவர் ஆதலின் இவ் அனித்திய தேகம் அவருக்கு உண்மை கோயிலாக கொள்ளலாகாது. ஆகையால் கடவுள் இயல் கொண்ட ஆன்மாவையே அவர்தம் நித்திய ஆலயமாக கொள்ள வேண்டும். நித்திய கடவுளுக்கு நித்திய ஆன்மாதான் நித்திய ஆலயம் என்றாலும் இது கண்டுகொள்ளப்பட இவ்வாலயத்துள்ளுரை ஆண்டவர் சுத்த தயவு ஆகி மனிதனில் நிறை அறிவும் நித்திய ஜீவனும் சுத்த தேகமும் கொண்டு விளங்கும் போதுதான் மனிதன் நித்தியானந்த வாழ்வு பெறக்கூடியவனாகின்றான். எனவே அகமிருக்கும் தயாபதியே அனகமுற்று தயவு மனிதனாக வாழ வேண்டுவது முக்கியம். அபக்குவ காலமெல்லாம் மனித வடிவில் அனித்தியராய் இருந்து ஆண்டு வந்தவர் பக்குவத்தே அழியாத சுத்த தேகாலயத்தில் வெளிப்பட்டு என்றும் வாழ்கின்றார், ஆள்கின்றார். இது முதல். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி தயவு.